வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். இன்றைக்கி நம்ம வந்து திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசியில் உள்ள ரித்திகாங்கிற ஒரு பொண்ணு இறந்துருந்தாங்கல்ல, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த டாபிக் பற்றி பேசுகிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து. ஏன்னா அந்த பொண்ணோட வாய்ஸ் ரெக்கார்ட் கேட்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்து. பார்க்குறதுக்கு அழகு தெய்வதை மாதிரி இருக்க இந்த பொண்ணு வந்து இறந்துட்டாங்கிறத நம்பவே முடியலை. இப்போ இறந்த பிறகு எல்லாருமே சொல்கிறாங்க அம்மா வீட்டில் போய் இருந்திருக்கலாமே அப்படியெல்லாம். ஆனால் நிஜம் என்னென்னா அப்படியெல்லாம் போய் இருக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அதுதான் உண்மை. அதுக்கு காரணம் இந்த சமுதாயத்துக்கு பயந்து மட்டும்தான். ஒருவேளை அந்த பொண்ணு அங்கே போய் அம்மா வீட்டில் இருந்திருந்தா கூட இதே சொசைட்டி தப்பாக தான் பேசியிருக்கோம். இப்படி லைஃப்பை தொலைச்சிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கியே, வெளியே எல்லாரும் என்னென்னு எல்லாமோ பேசுகிறாங்க, சொந்தக்காரங்க எப்படியெல்லாம் தப்பாக பேசுகிறாங்க, இந்த மாதிரி நிறைய நெருக்கடியை அந்த பிள்ளைக்கு கொடுத்துருப்பாங்க. அப்பமும் அந்த பொண்ணுக்கு பெரிய வேதனையாக தான் இருந்திருக்கும். உண்மை என்னென்னா, ஒரு விஷயத்த எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒரு பொண்ணு வந்து பிரச்சனைன்னு சொல்கிறான்னா, இந்த வாழ்க்கையை வாழ முடியலைன்னு சொல்கிறான்னா, அது அப்பா அம்மா கிட்டேயா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயா இருக்கலாம், இல்லை உறவினர்கள்ட்டையா இருக்கலாம். நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க, எந்த பொண்ணுமே லேஸில் வந்து அந்த வாழ்க்கையை வாழ முடியலைன்னு சொல்லவே மாட்டாங்க. ரொம்ப முடியாத கட்டத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு வார்த்தை அவங்க கிட்டேருந்து வரும். அதை முதல்ல இந்த உறவுகள் புரிஞ்சுக்கிடணும். அது அம்மா அப்பாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரிதான். ரொம்ப முடியவே இல்லை, அந்த வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணவே முடியலைன்னு சொல்லும்போது அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதே ஒரு பெரிய மன நெருக்கடி தான். இந்த பொண்ணுக்கும் அதுதான் நடந்திருக்கு. அதுக்காக அந்த அப்பா அம்மாவை நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க அவங்க பொண்ணு கொஞ்சம் இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் லைஃப் மாறிடும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஒரு தப்பான எண்ணத்தில் சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாரும் சொல்கிற அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை அந்த பொண்ணு நிறையவே பண்ணியிருப்பா. ஒரு கட்டத்தில் முடியாத பட்சத்தில் தான் அந்த வாழ்க்கையை வாழ முடியாதுங்க ஒரு நிலைமைக்கு அந்த பொண்ணு வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு இதை சொல்லியிருக்கும் வெளியே. அந்த டைமில் சராசரி அம்மா அப்பா சொல்கிறதே அவங்களும் சொல்லிட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு. அதுக்கு காரணம் இந்த சொசைட்டி, இந்த சமுதாயம்தான், வேறு யாருமே கிடையாது. இந்த ஊர் உலகம் என்ன பேசுங்கிறது மட்டும்தான். தயவு செய்து பிள்ளைங்களோட வாழ்க்கையை இந்த ஊர் உலகத்துக்காக நீங்கள் பார்க்காதுங்க. என்றைக்குமே இந்த ஊர் உலகம் நீங்கள் நல்லா இருந்தாலும் குறை தான் சொல்லுவாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டாலும் குறை தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு குறை சொல்ல மட்டும்தான் தெரியும். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் மட்டும்தான் தெரியும் நீங்கள் என்ன கஷ்டங்கள்லாம் கடந்து வந்திருக்கீங்கன்னு. வேறு யாருக்கும் வெளியிருந்து பார்க்க அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தயவு செய்து யோசிக்கவே செய்யாதுங்க. ஒரு வாழ்க்கையிலேருந்து வெளியே வரணும்னு ஒரு பிள்ளை நினைக்கும்னா அதுக்கு பக்கபலமாக நில்லுங்க. அதே மாதிரி ஒரு திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கலாம். அது பண ரீதியாக இருக்கலாம், மன ரீதியாக இருக்கலாம். அதை போராடுறதுக்கும் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி கொடுக்காதுங்க, அதை போராடுறதுக்கு சொல்லி கொடுங்க. அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி கொடுங்க. அதை எப்படி கையாளணும்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பிள்ளைங்க அதிலேருந்து வெளியே வந்துக்கிடும். இல்லைன்னா அந்த பிரச்சனையிலே அந்த பிள்ளைங்க மூழ்கிறோம்.
ஒரு பொண்ணு வந்து திருமணமாகி ஒரு வீட்டுக்கு போகும்போது அங்கே இருக்க மாமனார் மாமியார் வந்து அவங்களோட சொந்த பொண்ணு மாதிரி முதல்ல பார்க்கணும். இன்னொரு வீட்டில் இருந்து வந்த பொண்ணு மாதிரி ட்ரீட் பண்ணவே கூடாது. வேறு வீட்டில் இருந்து வந்த பொண்ணுன்னு நினச்சிட்டாலே அந்த பொண்ணுக்கிட்ட கண்டிப்பாக அவங்களால உண்மையான அன்பாக இருக்கவே முடியாது. நம்மளோட சொந்த பொண்ணு எப்படின்னு நினச்சி அதை மாதிரி பார்க்க யோசிக்கணும். அப்படி நம்ம யோசிச்சிட்டாலே அந்த பிள்ளைங்க கிட்ட சின்ன சின்ன குறைகள் இருந்தால் கூட நமக்கு அது பெரிய விஷயமா தெரியவே செய்யாது. ஏன்னா அது நம்ம சொந்த பொண்ணாக பார்த்தோன்னா. ஆனால் இப்போ அந்த மாதிரியெல்லாம் யாருமே பார்க்குறதில்ல. அந்த பொண்ணுக்கிட்ட ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை வந்து காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு கீழே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அம்மா வீட்டிலேருந்து நிறைய வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பல நெருக்கடிகள் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களோட சொந்த பிள்ளையாக இருந்தால் நீங்கள் அப்படி நடத்துவீங்களா? இன்னொரு வீட்டிலேருந்து வந்த பிள்ளையை ஏன் உங்களால் சொந்த பிள்ளையாக யோசிக்க முடியலை? இப்போல்லாம் யாருக்குமே அன்பு காட்டவே மனசே இல்லை. மனசு அந்தளவு சுருங்கி போச்சு போல். இப்போல்லாம் மனிதர்கள் வந்து பணத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர உறவுகளுக்கு இல்லை. திருமணம் பண்ணும்போது நிறைய அப்பா அம்மா செய்கிற தவறு என்னென்னா, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலாக இருக்கணும், மாப்பிள்ளை நம்ம பொண்ணுக்கு கரெக்டாக ஜோடியாக இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்குறாங்களே தவிர அந்த பையன் என்ன வேலை பார்க்குறான், அந்த பையன் நம்ம பொண்ணுக்கு கரெக்டாக இருப்பானா, நல்ல பையன் தானா, நம்ம பொண்ணை நல்லா பாசமாக பார்த்துப்பானா, எந்த இடத்துல நம்ம பொண்ணுக்கு பக்கபலமாக நிற்பானாங்கிறத பார்க்காம விட்டுறாங்க. உண்மை என்னென்னா, அந்த கல்யாண உறவில் மாமன் மாமியார் சரியில்லைன்னா கூட ஒரு கணவன் வந்து நல்ல விதமாக இருந்துட்டா அந்த பொண்ணால் அந்த கல்யாண வாழ்க்கையை ஈஸியாக சமாளிச்சிட முடியும். அந்த லைஃப்பை நல்லாவே கொண்டு போக முடியும். அந்த கணவன்கிற கதாபாத்திரம் ரொம்பவே முக்கியம். அது சரியில்லைன்னா மொத்தமாகவே அந்த கல்யாண வாழ்க்கை சரிஞ்சிரும். இதுதான் உண்மை. இந்த பொண்ணுக்கும் அதுதான் நடந்திருக்கு. கணவனும் சரியில்லை, அதே மாதிரி மாமன் மாமியாரும் சரியில்லை. அதனால தான் அந்த பொண்ணோட வாழ்க்கை இந்த நெருக்கடிக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. இந்த பொண்ணால் அந்த நெருக்கடியை சமாளிக்கவும் முடியலை. காரணம், இந்த பொண்ணு ரொம்ப மென்மையான ஒரு கேரக்டராக இருப்பாங்க போல். அந்த வாய்ஸ் ரெக்கார்டை கேட்கும்போது அப்படி தான் தோணுச்சு. ரொம்ப போல்டான பொண்ணாக தெரியல, ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டராக தெரியுது. ரொம்ப அழகு தேவதை மாதிரி இருக்க இந்த பொண்ணோட உண்மையிலே அந்த பையனுக்கு வாழ கொடுத்து வைக்கலன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பொண்ணு. அதே மாதிரி அந்த பொண்ணு பேசுனதுலேயே தெரியும் அந்த பொண்ணோட கேரக்டர் ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர்னே. தயவு செய்து என்றைக்குமே யாருமே ஒரு பொண்ணுக்கு திருமணம் செய்யும்போது ஸ்டேட்டஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்காதுங்க. ஏன்னா ஸ்டேட்டஸ்ங்கிறது என்றைக்குமே யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வசதியாக இருக்கவங்க நாளைக்கு கீழே போகலாம், இன்றைக்கி கீழே இருக்கவங்க நாளைக்கு மேலே வரலாம். நல்ல திறமையான பையனானி பாருங்கள், நல்ல பையனானி பாருங்கள், உங்கள் பொண்ணை கடைசி வரைக்கும் நல்லா சந்தோஷமாக பார்த்துப்பானானி பாருங்கள்.
அதே மாதிரி பொன் குழந்தைங்களை வளர்க்கும்போது நிறைய தைரியம் சொல்லி வளங்க. எந்த மாதிரி சூழ்நிலைகள்லையும் சமாளிக்க திறமையோடு வளங்க. எந்த மாதிரி நெருக்கடியிலையுமே உங்கள் பிள்ளை உங்ககிட்ட வந்துச்சுன்னா அந்த பிள்ளைக்கு பக்க பலமாக நில்லுங்க. ஊர் உலகத்தை பற்றி யோசிக்காதுங்க. அது வேலை பார்க்குற இடத்துல நெருக்கடியாக இருக்கலாம், இல்லை திருமண வாழ்க்கையில் நெருக்கடியாக இருக்கலாம். எந்த இடத்துல நெருக்கடியில் உங்ககிட்ட உங்கள் பிள்ளை வந்தாலும் அந்த பிள்ளைக்கு நீங்கள் பக்கபலமாக இருந்து சப்போர்ட்டாக இருங்க. இது இந்த பொண்ணுக்கு மட்டும்தான் நடந்திருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இதை மாதிரி நிறைய பொண்ணுங்களுக்கு நடந்திருக்கு. ஆனால் இந்த பொண்ணோட விஷயம் ரொம்பவே வெளியே தெரிஞ்சிருக்குங்கிறது தான் உண்மை. எந்த இடத்துலையுமே எந்த பொண்ணுக்குமே இதை மாதிரி நடக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளோ வசதியானவங்களாகவும் இருங்க, ஆனால் வந்து உங்களோட குழந்த வந்து செல்ஃபாக இண்டிபெண்ட்டாக அவங்களோட சொந்த கால்லே நிற்கிறது மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுங்க அவங்களுக்கு.